Yeah, yeah. Guys, are you ready? Ready? Take, yeah, yeah. Make some noise! Guys, are you ready? Chill, chill, chill. Hey. Yeah, yeah. Guys, are you ready? Yeah, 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 yeah. தென்திசை தனிப்பிறந்து தென்னவன் மனித வந்து நாவலர் பாவலர் நாவில் இலக்கணம் மாறி உலகெங்கும் உலாவரும் தமிழே என் உயிரே உனக்கு என் முதற்கண் வந்தனங்கள்.
அலை மாகடல் நிலம் வானிலுன் அணி மாளிகை ரதமே, அவை ஏறிடும் விதமே அதிகாரம் நிறுவுவாய்.
விதமே அதிகாரம் நிறுவுவாய் கொலை வாளினை எடடா கொடியோர் செயல் அறவே குகை வாழொரு புலியே உயர் குணமேவிய தமிழா.
கொலை வாளினை எடடா. சுந்தர மங்கை நெஞ்சு கொடி கட்டி நாம் உயிர் வாழ கடலில வேங்கை படகில பாய்கின்றோம்.
சுந்தரமங்கை நெஞ்சு கொடி கட்டி நாம் உயிர் வாழ கடலில வேங்கை படகில பாய்கின்றோம். பயமறியாமே புகழ்ந்தன இறக்கும் இறந்தன புறக்கும் இருக்கனும் வரலறு இளம் தலைமுறைக்கும் பார்வதி மகனும் போர் புரி கடலும் சின்னக்கிற வரையில அமைதிகள் நிகழும்.
என்னன்னை தந்த பூமியை நான் ஒரு சுலகான் மரம் யார் வாழுவார் காட்டிலே தேவை கிட்டமார்
இந்த காட்டில். Yeah, put your hands. வீரம் விளையாடும் கரகீழ மண்டலம் கடலாடும் படை குண்டலம் தன்மானம் தவறாது எங்கிலும் முறைகள் அதை உடத்து இருந்து தலை நிமிர்ந்து வாழ சில பெண்கள் பிறந்த கதை உனக்கு எனக்கு என உயிரை கொடுத்து சில உறவு துணிந்து வந்து மண்ணில் விழுந்தடித்து சாபம் எடுத்து இருந்த பாண்டி பறந்து இருந்த வானம் வளர்ந்த கரை கால பறந்த படை மண்ணை நிலத்துகட உன்னை நிலத்துகட என்னை நிலத்துகட வீரம் விளைந்த படை மண்ணில் மலர்ந்த பொற்கொடி மலர்ந்து மலர்ந்த பணியில் மரகதம் உடையது முப்பாட்டன் ராவண பத்தில் ரத்தத்தில ஒரு பொற்கொடி மலர்ந்தது.
மனமோக மாளிகை வீடு மறந்தாள் வாழ்நாள் சுடுகாடு. வறுமை வரலாம் பல நூறு இறைவா பதில் கூறு.
Yeah, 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 yeah. மலையில கப்பல் நனையுது, அலையில முத்தம் விடுகுது, பறந்துகள் வட்டம் விடுகுது, ரத்த ரத்த சத்தம் கேட்குது. மலையில கப்பல் நனையுது, அலையில முத்தம் விடுகுது, பறந்துகள் வட்டம் விடுகுது, ரத்த ரத்த சத்தம் கேட்குது. Guys, make some noise!
நான் வந்தே போனாலும்
நன்மை தந்த பூமியே குமான் ஒரு சில வானரம் யார் வாழுவார் காட்டிலே தேவை கூட்டமாறும் தாம்.
வரலாற்றின் வீரத்தின் தளவிளக்கண வகுத்தது வேண்டி விளையாடும் மரங்களும் மான்களும் கூடிய வாழ்ந்தது நத்தை நோட்டுக்குள் கிடக்கின்ற முத்தை தேடுற வித்தை சொத்தை அழகாத்து நாட்டுக்கு விற்பனை விட்டிட மாட்டோம். அசுர குலத்து குழந்தை என பிறந்து வளர்ந்த பறந்தை நீ கூட்டில் அடைத்து பொம்மை போல வளர்த்தெடுத்தது பொம்மை. கழிப்பழிவது பரம்பொருளது வடியில கிளைமகளது கிளை பசி வடியில சகுனிகளது பகடில பரங்கில வழிமுறைகளை வகுத்தது வழி நடுவில் தடைகள் பல கடந்து என் தலைவன் வழி நடந்து என் இனத்தின் பல மறந்து இனி வருவேன் நான் எழுந்து.
மலையில கப்பல் நனையுது, அலையில முத்தம் விடுகுது, பறந்துகள் வட்டம் விடுகுது, ரட்ட டட்ட சத்தம் கேட்குது.
மலையில கப்பல் நனையுது, அலையில முத்தம் விடுகுது, பறந்துகள் வட்டம் விடுகுது, ரட்ட டட்ட சத்தம் கேட்குது. மலையில கப்பல் நனையுது, அலையில முத்தம் விடுகுது, பறந்துகள் வட்டம் விடுகுது, ரட்ட டட்ட சத்தம் கேட்குது. கிளிநொச்சி மக்களே, இந்த சகோதரங்களே, ரத்தங்களே, உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் என்னண்டா, ஐயோ லவ் யூடா லவ் யூடா. இந்த மண்ணுல பாடணும் என்று கேட்ட உடனே நான் சொன்னது, நான் பாரதி, நாங்க பாரம், எங்கட மண், எங்கட மண்ணில இருந்து நாங்கள் பாடணும். ஸோ அதுக்காக தான் வந்து நான் இப்போ நீங்கள் பார்த்தது எங்களுக்காக உயிர் நீத்த தியாகங்களுக்காக. அடுத்தது பார்க்க போறதும் அதுதான். வீரத்தில் விளைந்த நல்நாடல்லோ, இது காலத்தில் அழியாத ஏடல்லோ, பாடங்கள் சொல்லி தந்ததாருங்கோ, அதுக்கு பார்வதி மகன் இருந்தாருங்கோ. கடலாடிட அலை மோதிட அதன் மீதறி பாயிர வீரா ட்ரக்ல போமா ட்ரக்.
கலந்தவர்கள், வெளிச்சத்தில் உறைந்தவர்கள், எங்கள் உதிரத்தில் உறைந்தவர்கள், எம் நிலத்தினை காத்தவர்கள், கத்தும் ரத்தத்திலும் கலந்தவர்கள், வெறும் வெளிச்சத்தில் உறைந்தவர்கள், எங்கள் உதிரத்தில் உறைந்தவர்கள், எம் நிலத்தினை காத்தவர்கள். கதிரவன் ஒளியே நீரையாகி போகிறோம். பூமி மீது போர் வீரன் புகழ் வழங்கிடுவோம். வாழும் தமிழ் மகனே, உச்சி குளிர் தேடு தமிழ் மண்ணின் காதலிகளே, ரத்த நாளங்களிலே ஈரம் விளைஞ்சவனே, மண்ணில் பிறந்தது துணையென புலி என்று அறிஞ்சவனே.
பொடியில விடுங்க, கொஞ்சம் நிக்கட்டும். பொடியில கொஞ்சம் விட்டு முடியுங்க. நிக்கட்டும், நிக்கட்டும். அவங்க நிக்கட்டும். கவனம், கவனம் ஐயா, கவனம், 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 கவனம். காலங்கள் ஓயாது நீ மூட்டிய அன்று போராடினாயே. ரத்தம் பாலாகி நீரோடு அவன் போராடினானே. காலங்கள் ஓடி போகும், காட்டோனே ஓடி மாறும் என்றொரு நம்பிக்கையில் என் தேசம் எங்கும் வாழும். எல்லாரையும் சாமி நின்று காத்திடும் உண்மை என்று நித்தமும் ஏங்கி ஏங்கி முத்தத்தில் காத்திருந்தோம்.
வரலாறுகள் தேடி எட்டடா எதிர்த்தாய் அன்னை வாகடல் ஏறி தமிழ் மாநில வாணி. கலந்தவர்கள், பெரும் வெளிச்சத்தில் உறைந்தவர்கள், எங்கள் உதிரத்தில் உறைந்தவர்கள், எம் நிலத்தினை காத்தவர்கள்.
கவனப்படாப்பா, கவனம், கவனம். வாரேன், வாரேன், வாரேன். வாரேன், வாரேன்.
வீரத்தில் விளைந்த நன்னாடல்லோ, இது காலத்தில் அழியாத ஏடல்லோ. பாடங்கள் சொல்லித் தந்ததாருங்கோ, அதுக்கு பார்வதி மகன் இருந்தாருங்கோ. நீ பாயுகிற வீரா
மண்ணுக்காய் இருந்தாய் நீ மகத்தான மனிதனாய் இறையாகி இருக்கிறாய். இறையாகி திருச்சபை, மலையாகி கடல்கள், அச்சோ அப்பு எல்லாரும் எடுப்போம். அப்பு கவனம், டேய் கவனம், டேய் எடுக்கிற எடுப்போம் எடுப்போம். அப்பு கவனம் கவனம், எல்லாரும் எடுப்போம். அப்பு பாடி முடிய எல்லாரும் எடுக்கிறேன், எல்லாரும் எடுப்போம். அப்பு அப்பு கவனம், டேய் கவனம்டா, பாடி முடிய எடுப்போம்டா. சரியா கொஞ்சம் பின்னுகள் இல்லை அப்பு, விழுந்து ஓடிங்க. அப்போ எடுப்போம், பாடி முடிய எடுப்போம். வா ஐயா, ஒருக்கா என்ன சொல்ல, ஒரே ஒருக்கா கேளுங்க. எங்கட படியல் ஒரே ஒருக்கா கேளுங்க. ஒருக்கா கொஞ்சம் எல்லாரும் எடுப்போம், எல்லாரும் எடுப்போம், எல்லாரும் எடுப்போம். பாடிட்டா பாடிட்டு ஓகே, அடுத்த ட்ராக் ட்ராக்.
அன்பிக்கினி ரசிக சொந்தங்களே, இங்கே போலீசாருடைய வேண்டுதல், கொஞ்சம் பின்புறமாக நகர்ந்து செல்லுங்கள். நீங்கள் அதான் இந்த இசை நிகழ்ச்சியை நிறுத்த சொல்லி எங்களுக்கு போலீசார் தகவல் பகிர்ந்து கொள்கிறார்கள். தயவு செய்து தம்பியாக தம்பியாக தம்பி.
அப்போ எங்கட எல்லாரோடையும் எடுப்பேன் போட்டோ. நிலு, நீங்கள் கவனம், நீங்கள் கவனம், விழுந்து வாங்க கூட இருங்களா. கவனம் அப்போ, கவனம் கவனம் கவனம். சரி சரி சரி. வெறி புலி, அடே அப்பா வெறி புலி. கேள் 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 கேள். வெறி புலி வன்னிக்காட்டிலே பிறந்தது, சினம் கொண்டு வேட்டையாடவே துடித்தது, நரிகளும் சகுனிகளாய் நடித்தது.